உலகத்தின் தூக்கம் கலையாதோ, உள்ளத்தின் ஏக்கம் தொலையாதோ, உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ, ஒரு நாள் பொழுதும் புலராதோ. அற்புதமானவர்களே, உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ, ஒரு நாள் பொழுதும் புலராதோ. இந்த அற்புதமான இந்த தொழிலாளர்கள் பற்றிய சிந்தனையோடு தான் இந்த பதிவை துவங்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இருபத்தி நாலாவது தேதி ஒன்பதாவது மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம், தொழிலாளின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படமும் வழக்கமாக அவருடைய வெற்றி படம் தான் எம்ஜிஆருக்கு. தேவர் ஃபிலிம்ஸில் வந்து ஆறாவது படம். திரு ஆரூர்தாஸ் ஐயா வந்து என்கிட்ட ஷேர் பண்ணும்போது இதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறார், ஏற்கனவே ப பகிர்ந்திருக்கேன் நிறைய. இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை நடந்தது. அது என்னன்னா, இதை ஏன் இந்த பதிவை நான் சொல்கிறேன் அப்படின்னா, பாருங்க, ஒரு தொழில் ரீதியாக மட்டும் இல்லை, ஒரு புகழ் ரீதியாக, ஒரு பெருமை ரீதியாக திரு எம்ஜிஆர், திரு எம் ஆர் ராதா அவர்கள் அவங்கெல்லாம் ஒரு காலத்தில் மதுரை பாய்ஸ் கம்பெனியில் ஒரு நடிகராக இருந்தவங்க. திரு டி எஸ் பாலையா, திரு எம்ஜி சக்கரபாணி, எம்ஜி அதை போலவே கேபி கேசவன் ஒரு நடிகர், டிஆர் ராவுன்னு ஒரு நடிகர், இவங்கெல்லாம் வந்து அந்த காலத்தில் ஒன்றா பணிபுரிஞ்சவங்க. பாருங்க, காலம் மாறுது. திரு எம்ஜிஆர் அவர்கள் பெரிய கதாநாயகன் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களை திரு எம் ஆர் ராதா இவர்கள்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க. ஆனாலும் சிறு சிறு ஒரு கருத்து வேறுபாடு இருந்துகிட்டே இருந்திருக்குது. அந்த கருத்து வேறுபாடு வந்தால் கூட அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க, அதெல்லாம் எப்படி அதை மீறி வந்து எம்ஜிஆர் வந்து அந்த கொள்கையையும் அந்த பண்பையும் எப்படி அவர் வளர்த்துக்கிட்டாருன்னு சொல்றது தான் இந்த பதிவே நான் விடுறேன். அவர் ஆரூர்தாஸ் ஐயா சொல்லும்போது சொன்னார், அதுக்கு முன்னால் வந்து தாய் சொல்லை தட்டாதே, தாயை காத்த தனையன், அதுக்கப்புறம் குடும்ப தலைவன், தர்மம் தலை காக்கும், வேட்டைக்காரன், இந்த மாதிரி படங்கள் பண்ணிட்டு நான் வந்து பண்ண ஆறாவது படம் தேவர் ஃபிலிம்ஸில் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம், அதாவது அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு. அதே போல் அறுபத்தி நாலுல தான் இந்த படம் ரிலீஸ் ஆகுது, தொழிலாளி. அந்த படம் பண்ணும்போது தான் திரு எம் ஆர் ராதா அவர்களுக்கும் அவருக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வருது ஷார்ட்ல. அதைத்தான் சொன்னார். அதாவது ஒரு காட்சி, அந்த காட்சியில் பார்த்தீங்கன்னா திரு எம் ஆர் ராதா ஒரு முதலாளித்துவமாக இருப்பார், திரு எம்ஜிஆர் அவர்கள் தொழிலாளி சம்மந்தமாக பேசுவார். ஒரு நீண்ட வசனமாக அது. அந்த வசனம் பேசிட்டு கடைசியில் அதனால்தான் நாளைய நம்பிக்கை நட்சத்திரம் அதுதான் என்ன எனது நான் நம்பிக்கையான நாளைய நட்சத்திரம் அப்படின்னு ஒரு வசனம் வருமா.
அதுதான் என் நம்பிக்கை நாளைய நட்சத்திரம் அப்படின்னு முடியும் போது ஒரு ட்ரையல் ஷாட்டு. இவர் பேச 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 அந்த டயலாக் பேச கடைசியில் திரு எம் ஆர் ஆர் ராதா அவர்கள் அவருடைய மேலதான் அந்த முகத்துல தான் முடியுமா. அந்த ஷாட்டு முடியும் போது என்ன பண்ணியிருக்கிறாரு திரு mgr அவர்கள் கேட்டிருக்காரு ஆரூர்தாஸ் சார் ஆசிரியர், இந்த நம்பிக்கை நாளைய நம்பிக்கை நட்சத்திரம் அப்படின்னு சொல்றீங்களே தொழிலாளர்களை, அந்த நட்சத்திரம்னு ஏன் சொல்றீங்க அப்படின்னு கேட்டாராம். உடனே அவர் சொன்னாராம் ஆரூர்தாஸ் ஐயா, ஐயா ஆங்கிலத்துல கைடிங் ஸ்டார்னு சொல்லுவாங்க, அப்படின்னா வழிகாட்டும் நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அதாவது பைபிள்ல திரு ஜெருசலத்துல வந்து திரு இயேசுநாதர் அவர்கள் பெத்லகேம் பிறக்கிறாரு. பிறந்த உடனே கீழ் திசை நாடுகள்ல இருந்து ஒரு மூணு விஞ்ஞானிகளா இருந்த அரசர்கள் என்ன பண்றாங்க, வானத்துல புதியதா ஒரு நட்சத்திரம் தோன்றி இருக்குது, அந்த தோன்றி இருக்க நட்சத்திரத்துடைய வழிகாட்டுல தான் அவங்க போய் இயேசுநாதரை பார்த்தாங்கன்னு சொல்லி அதுல வரும். அதனால தான் நாளைய நம்பிக்கை நட்சத்திரம்னு ஒரு ஓசை நயத்தோட, ஒரு சொல்லுக்கு ஒரு ஓசை நயத்தோட அதை எழுதியிருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னாராம். சொன்ன உடனே திரு mgr கேட்டாராம், நீங்க நட்சத்திரம்னு சொல்லலாம் தப்பு கிடையாது, அது நட்சத்திரத்துக்கு சுதந்திரா கட்சியினுடைய திரு ராஜாஜி சுதந்திரா கட்சியினுடைய சின்னமாச்சே, அதை நான் சொல்லணுமான்னு பாக்குறேன் அப்படின்னு சொன்னாராம். சொன்ன உடனே திரு ஆரூரா சொன்னாராம், நான் அந்த மாதிரி யோசிக்கல, அதுக்கு நீங்க இப்படி சொல்லிட்டு போங்க, நாளைய உதய சூரியன்னு சொல்லுங்க, அது சரியா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே நன்றின்னு சொல்லி mgr என்ன பண்ணாராம், அந்த நீண்ட வசனத்தை பேசி அதுதான் என் நாளைய உதய சூரியன் அப்படின்னு சொல்லி முடிக்கிற மாதிரி அந்த வசனத்தை பேசினாராம். அவர் பேசும்போது பாருங்க, திரு M R R Radha M R Radha சொன்னாராம், ராமச்சந்திரா அந்த வசனத்தை என் மேல முடிக்காத, என் மேல முடிக்காத அப்படின்னாராம். உடனே mgr தூக்குட்டு என்ன பண்ணாராம், இல்ல இது வந்து அப்படித்தானே டைரக்டர் எம் ஏ திருமுகம் அப்படித்தானே டைரக்டர் வச்சிருக்கிறாரு ஷார்ட்டை, நான் ஷார்ட்டை சொல்லலை வசனத்தை சொன்னேன், தாஸ் உங்ககிட்ட பேசுறத நான் கவனிச்சேன், அந்த விளக்கத்துல நீ சொன்னதை அவர் புரிஞ்சுக்கிட்டு அவர் டக்குன்னு அதை சொல்லிட்டார், முதல்ல இருந்த வசனமே நல்லா இருந்தது, நீ என்ன ஒன்னா பேசிட்டு போ, அதை என் மூஞ்சில முடிக்காத அப்படின்னு ஒரு மாதிரியா சொல்லிட்டாராம் எம் ஆர் ராதா. எல்லாரும் அப்படியே அப்செட்டா இருக்காங்க. திரு mgr பார்த்தாரு. உடனே என்ன பண்ணாராம் பாருங்க, அதுதான் சொன்ன உடனே mgr வந்து உடனே ட்ராலியில கேமரா மேல உட்காந்து அந்த ஷாட்டை மறுபடியும் ஃபுல்லா போயிட்டு என்ன பண்ணாராம், திரு எம் ஆர் ராதா மேல வராம அங்கிருந்து தவிர்த்து பக்கத்துல ஒரு முருகன் போட்டோ இருக்குமா, அந்த முருகன் போட்டோ மேலதான் அந்த ஷாட்டை வந்து அவர் மாத்தினாராம். திரு எம்ஜிஆரே ஏறி உட்காந்து அந்த ட்ராலி தள்ள சொல்லி சொல்றாரு ஆரூர்தாஸ் ஐயா, முதன் முதல்ல தேவர் பிலிம்ஸ்ல வசனத்திலையும் ஷார்ட்லையும் முதல் முதல்ல mgr இன்டரப்ஷன் ஆகுது இந்த இந்த படத்துல தான். அப்போ கூட அவர் முகத்துல ஒரு கோபக்குறி இருந்தது, ஒரு கொஞ்சம் கோபக்குறி இருந்ததுன்னு சொல்றாரு. பாருங்க, இதை ஏன் சொல்றேன்னா, முதல்லயே அவருக்கு கருத்து வேறுபாடு வந்தது. அதுக்கப்புறம் அது அந்த அந்த மாதிரி பண்ண பிறகு கூட அவர் என்ன சொன்னாராம், நீ என்ன வேணா பண்ணிட்டு போ, அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாராம், கையை காட்டி கையை மேலே தூக்குனாராம் சொல்லாமலேயே, நீ என்ன வேணா பண்ணிட்டு போ, ஓ ஓகே அப்படின்ற மாதிரி சொன்னாராம். அதாவது அவர் நடந்த பிறகு இந்த இந்த காட்சி வந்து இந்த மாதிரி ஒரு கருத்து வேறுபாடு வந்த பிறகு அதுக்கப்புறம் கூட பாருங்க, எம் எம்ஆர் அவர் நடிக்க வைக்கிறாரு. அறுபத்தி ஏழுல வந்து அந்த பெட்ரோல் தான் பிள்ளையா வந்து அவரே தயாரிக்கிறாரு, கூட வந்து வாசுமேனன் கூட தயாரி தயாரிக்கிறவர் தான் ஃபைனான்ஸ் பண்றாரு. அப்ப கூட பண்ணி தான் அது பிரச்சனை வந்து. அப்ப கூட mgr வந்து அந்த கருத்து வேறுபாடு அங்கேயே தான் விட்டுறாரு தவிர மறுபடியும் பேசித்தான் இருக்கிறாங்க. பாருங்க, இதை ஏன் சொல்றேன்னா அந்த தொழிலாளி படம் அதுல ஒரு அற்புதமான பாட்டு, வானத்து நிலவாய் சிலர் இருப்பார் அந்த வரிசையில் முதல்வன் தொழிலாளின்னு சொல்லி ஒரு ஒரு அற்புதமான வரி வரும், ஆலங்குடி சோமசுந்தர பாட்டு. இது வாலி சார் எழுதின தொகையரா, நான் சொன்ன படகோட்டியில வந்த பாட்டு அது. ஆனா நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு சொல்லுவார், நன்றாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றார் ஆதல் கடை அப்படின்னு. அதாவது ஒரு நல்லது செய்யாம ஒருத்தர் வந்து ஒரு தவறா நடந்துட்டா கூட அதுக்காக பண்பு தவறி அவர் நடந்துக்க மாட்டாங்க அப்படின்னு பண்புடைமையில வைப்பார் ஐயா. ஏன்னா இந்த தொழிலாளர் வர்க்கத்துக்கு mgr எப்படி அந்த அந்த மாதிரி சொன்னாரோ அதை போலவே தன்னுடைய சத்யா ஸ்டுடியோவில் நிர்வாகிகளா யாரு இருந்தாங்க தெரியுமா? தொழிலாளிகள் தான் பங்குதாரர்களா இருந்தாங்க. உலகத்திலேயே திரு அப்படி சொல்லுவாங்க, சத்யா ஸ்டுடியோவில் அந்த பத்மநாப ஐயா சொல்லுவார், நாங்கள் வந்து உலகத்திலேயே யாருமே தொழிலாளிகளே வந்து பங்குதாரா இருந்த ஒரு பெரிய ஒரு நிறுவனம் சத்யா நிறுவனம் சொல்லுவார். அந்த மாதிரி திரு mgr அவர்கள் பாருங்க, அந்த படம் பார்த்தீங்கன்னா வேட்டைக்காரன் முடிஞ்ச உடனே சாவித்திரி நடிச்சாங்க. வேட்டைக்காரன் முடிஞ்ச உடனே அடுத்த படம் இது. அந்த படம் நடிக்கிற போது சாவித்திரிமா தான் சரோஜாதேவி தான் நடிக்க வேண்டியது இருந்ததான். அப்போ வந்து அவன் கல்யாணி கணவன் சொல்லி கல்யாணியின் கணவன் பட்சிராஜா பட்சிராஜா ஸ்டுடியோவில் கோயம்புத்தூர்ல மாட்டிக்கிட்டாங்களாம், வர முடியலையா. உடனே mgr என்ன பண்ணாராம், தாழம்பூ படத்தை நடிச்சிட்டு இருக்கிற திரு கே ஆர் விஜயாவும் அந்தம்மாவையும் எங்க வீட்டு பிள்ளை நடிச்சிருக்கிற ரத்னாமாவையும் சேர்த்து ரெண்டு பேர் ரெண்டு கதாநாயகிகள் அந்த படத்துல ரெண்டு கதாநாயகிகளை போட்டு அந்த படம் வளர்ந்து கிட்டத்தட்ட எட்டே மாதத்துல, அதாவது வேட்டைக்காரன் வந்து எட்டு மாதத்துல இந்த படத்தை முடிச்சு படத்தை வெளியிட்டாங்களாம். அது சொல்றாரு ஆருதாஸ் ஐயா பாருங்க. அப்போ எம் ஆர் ராதா அவர்கள் அவர்கள் பாருங்க, இதுல என்ன சொல்ல வந்ததுன்னா அந்த கொள்கையை பாருங்க. ஒரு நட்சத்திரம்னு சொன்ன உடனே அவர் என்ன நினைக்கிறாரு, தன்னுடைய நட்சத்திரம் நம்மளுடைய வேற கட்சியில இருக்கிறோம், நாம வந்து அந்த சுதந்திரா கட்சியை பத்தியோட சின்னத்தை பத்தி நம்ம ஏன் பேசணுன்ற ஒரு கொள்கை இருந்தது. அந்த கொள்கை வந்து அவருக்கு பிடிச்சிருக்குது, முதல்ல இருந்தது சரியாக்குன்னு எம் ஆர் ராதாவுக்கு பிடிக்குது. ஆனா எம் ஆர் ராதா அவர்கள் சொல்றாரு, என் மூஞ்சில நீ முடிக்காதேன்னு சொல்றாரு. உடனே mgr ஏறி அதையும் தவிர்க்கல, அதாவது அவர் சொன்னதையும் பண்ணிக்கிறா, தன்னுடைய அந்த கொள்கையையும் விட்டு கொடுக்கல. பண்ணி கடைசியில அது முருகன் போட்டோ மேல பண்றாரு. ஸோ அப்ப என்னன்னா அப்பவே இந்த தகராறு அவங்களுக்குள்ள மூன்று இருக்கு. ஆனா அதை கூட பொருட்படுத்தாம திரு mgr அவர்கள் அதுக்கப்புறமும் கூட அந்த பண்பையும் அந்த அவர் மேல இருந்த அந்த அவர் தான் சொல்லுவாரு திரு ஆருதாஸ் ஐயா, ரொம்ப முக்கியமானது அவர் சொல்லுவாரு. அதாவது mgr வந்து இவரை விட பதினாலு வருஷம் பெரியவராம், யாரை விட அரு ஆருதாஸ் ஐயா விட. அவர் எப்பவுமே ஆசிரியர் தான் கூப்பிடுவாராம், வேற யார்கிட்ட பேசினா கூட ஆசிரியர் தான் சொல்லுவார், சொல்லியிருக்கேன் ஏற்கனவே கூட அதை.
அதே மாதிரி பாரு, ஒரு ரெண்டரை வருஷம் தான் பெரியவராம் சிவாஜி கணேசன் அவர்கள். வாடா படம் தான் பேசுவாராம், டே ஆறுதல் தான் சொல்லுவாராம். அதாவது அவர் உரிமை அப்படி எடுத்துக்குவாராம். ஆனா mgr ஆசிரியர் ஆசிரியர் தான் மரியாதையா பேசுவாராம். ஏன் நான் சொல்றேன்னா, ஆறுதல் செய்ய சொல்றாரு, அப்பவே அந்த தொழிலாளி படத்திலேயே அவங்களுக்குள்ள அந்த ஒரு கருத்து வேறுபாடு வந்தது அப்படிங்கிறத அவர் சொன்னாலும் அதை வந்து mgr எடுத்துக்கவே இல்லை. எப்ப சொன்னாலும் இன்னும் கூட சொன்னார், சில விஷயம் சொன்னார். அவர் சுடப்பட்ட பிறகு ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்குறாரு, அவர் எப்படி சுடப்பட்ட சுடப்பட்டாரு, அது எப்படி நடிச்சு காமிச்சாருன்னு சொல்லி என்கிட்ட நடிச்சு காமிச்சார். திரு பேனா வச்சுக்கிட்டு எங்க நடிச்சு காமிச்சார். அது அது ஒரு வேற ஒரு பதிவு சொல்றேன். அப்ப கூட பாருங்க, அவர் சொல்லுவார், ராதா அண்ணன் ராதா அண்ணன் தான் சொல்லுவாரே தவிர அவர் கொஞ்சம் கூட மரியாதை குறைவா ராதான்னு சொல்ல மாட்டாரு, எம் ஆர் ராதான்னு சொல்ல மாட்டாரு. அப்படிப்பட்ட பண்பாளர் திரு திரு mgr னு சொல்லி இந்த அற்புதமான தொழிலாளிகளுடைய அந்த அனுபவத்தை சொன்னார். இதுதான் பண்பு. அதனால உலகத்துல இன்னா செய்தார்க்கும் இனியவே செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்புன்னுவார் சான்றார் மேல. ஒரு கெட்டது பண்ணவங்களுக்கு கூட நல்லது பண்ணலைன்னா நமக்கு எதுக்கு பண்பு அப்படின்னு கேட்பார். அது மாதிரி அப்படிப்பட்ட ஒரு உத்தமமான ஒரு ஒரு பண்பாளராக வாழ்ந்தவர் தான் திரு mgr அவர்கள். இதெல்லாம் ஏன் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா, பாருங்க, வெறுப்புணர்ச்சியும் பகை உணர்ச்சியும் மட்டுமே வாழ்க்கையில நமக்கு வந்து முன்னுக்கு கொண்டு வர்றாரு. அப்படியெல்லாம் தவிர்த்ததாலையும் அப்படியெல்லாம் அவர் மீறி நடந்ததாலையும் தான் இன்ன வரைக்கும் அவரை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அதனால இந்த பண்புடைமையில இந்த பண்பு கொண்ட திரு mgr அவர்கள் இந்த உலகத்துக்கு இறைவன் என்கிற முதலாளி அனுப்பிய தொழிலாளின்னு சொல்லி இந்த பதிவை நான் இதோடு நிறைவு செய்கிறேன்.
அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு Thamizh Theeயை கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் Thamizh Theeயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.